மின்னூட்டம் பெற்ற முடிவிலா சமதளத் தட்டினால் உருவாகும் மின்புலம். இங்கு சமதள தட்டில் சீரான நேர்மின்னூட்டம் பரவியுள்ளது. இந்த தட்டிற்கு செங்குத்தாக ஒரு உருளை வலைப்பரப்பை காசியன் பரப்பாக நாம் கருதுகிறோம். இதில் வலது மூடி மற்றும் இடது மூடி வழியே மின்புலம் செங்குத்தாக செல்வதால் இந்த மூடியில் மின்பாயம் இருக்கும். இந்த வலைபரப்பில், உருளையின் வலைபரப்பின் வழியே மின்புலம் செல்வதால் இந்த வலைபரப்பில் மின்பாயம் சுழியாக இருக்கும். சிக்மா எனும் சீரான மின்னூட்ட பரப்படர்த்தி முடிவில்லா சமதளத்தட்டு ஒன்றை கருதுவோம். இங்கு சிக்மா என்பது Q enclosed divided by A ஆகும். வளைந்த பரப்பில் மின்புலம் தொடுகோட்டு பாதையில் இருப்பதால் மின்பாயம் சுழியாகும். சமதள வட்ட பரப்பில் மின்புலம் செங்குத்தாக உள்ளது மற்றும் சம எண் மதிப்புடன் உள்ளது. EA plus EA equals Q enclosed divided by epsilon naught. இது காஸ் விதிப்படி இரண்டு மூடிகளிலும் உள்ள மொத்த மின்பாயம் EA plus EA, அது Q enclosed divided by epsilon நாட்டுக்கு சமமாகும். இப்பொழுது Q enclosed என்பதை சிக்மா A என்று பிரதியிடுகிறோம். இடதுகை பக்கம் 2EA ஆகிவிடும். AA இரண்டு பக்கமும் சமன் செய்வதால் E என்ற மின்புலம் சிக்மா பை 2 எப்சிலான் நாட்டுக்கு சமமாக இருக்கும். நேர் மின்னூட்ட தகட்டுக்கு இந்த மின்புலம் தகட்டிற்கு செங்குத்தாக வெளிநோக்கியும், எதிர் மின்னூட்டம் பெற்ற தகட்டிற்கு இந்த மின்புலம் தகட்டிற்கு செங்குத்தாக உள்நோக்கியும் இருக்கும். இந்த மின்புலம் தொலைவு ஆரை சார்ந்தது அல்ல.